ஓம் முருகா, வேல்வேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, ஒரு புது உறவு ஒன்று உன்னுடன் இணைய ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. உனக்கான காலம் இன்று முதல் ஆரம்பம் ஆனது பிள்ளையே. உன்னுடைய வளர்ச்சிக்கான தடைகள் அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் அகற்றிவிட்டேன். உன்னுடைய லட்சியத்தை அடையும் தருணம்தான் இது. உன்னுடைய வாழ்க்கையில் இனி வெற்றி கொடிகட்டி பறக்க போகின்றாய். உன்னுடைய பக்தனோ அல்லது பக்தியோ எங்கு இருந்தாலும் என்ன செய்தாலும் அதை அப்பா நான் அறிவேன். இதை அவர்கள் புரிந்து கொண்டு தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒரு பொழுதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. உன்னுடைய நற்குணத்திற்கும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் பரிசாக அப்பா நான் ஒன்றை கூற வந்துள்ளேன். நீ நேசித்த புதிய உறவுடனே உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. நீ எந்த உறவை மனதார நேசிக்கின்றாயோ அந்த உறவு உன்னுடன் இணைந்து வாழ ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. பல்வேறு மன கசப்புகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நீ விரும்பிய உறவை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருக்கின்றாயே தவிர மறந்து ஒரு நாளும் இல்லை. அதனால் தான் நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் தர வந்துள்ளேன். நீ உன் துணையை பிரிந்து ஒரு நாளும் நிம்மதியாக இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் உன் கண்முன் கொண்டு வந்து நான் நிற்பேன். நீயும் சந்தோஷமாக இல்லை, உன்னை பிரிந்து உன் துணையும் சந்தோஷமாக இல்லை. சரியாக உணவும் உட்கொள்ளாமல் சரியாக உறக்கமும் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றீர்கள். உன்னுடைய கஷ்ட நிலை எனக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? எனவே உங்களுக்குள் இருக்கின்ற மன கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் அப்பா நான் அகற்றி வைத்துள்ளேன். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மனதார புரிந்து கொண்டு மனம் விட்டு பேசுங்கள். உங்களுக்கு புதிய வாழ்க்கை ஒன்று ஆரம்பமாக போகின்றது. இது உனக்கான புதிய அத்தியாயம். அதை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள். உன்னுடைய உறவு உன்னுடன் இணைந்து வாழ்ந்து ஆக வேண்டும் என்று துடிக்கின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. வேல்வேல் வெற்றிவேல்.